காலையில் ஒரு மீம் போட்டாச்சு. நைட்டு கண்டென்ட்டு நைட்டு யோசிப்போம்.
ஏந்திக்கிறா பாரு 11 மணிக்கு. எங்கேயாச்சும் ஒரு பொண்ணு மாதிரி நடந்துக்கிறாளா? போடுறதெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்க ட்ரெஸ்ஸு, ஓட்டுறது பைக்கு. இவளை பெத்ததுக்கே ஒரு ஆம்பளை பிள்ளையே பெத்திருந்துக்கலாம். எல்லாம் என் தலை எழுத்து.
என்ன சொன்ன என்ன சொன்ன? என்ன பெத்ததுக்கு பதிலாக ஒரு பையனை பெற்றிருக்கலாமா?
ஆமாண்டி, உன்னை பெத்ததுக்கு பதிலா ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்திருந்தா நான் நிம்மதியா இருந்திருப்பேன்.
நல்லா கேட்டுக்கோ, உனக்கு மட்டும் எனக்கு பதில் பையன் பிறந்திருந்தான்னு வையேன், உன்னை சின்ன வயசுலேருந்து சீரியல் பார்க்க விடாமல் கிரிக்கெட்டும் WWFும் பார்த்துட்டு இருந்திருப்பான். பத்தாததுக்கு பக்கத்து வீட்டு பையனை கூப்பிட்டு ஸ்மாக் போட்டு உன்னை வம்பல மாட்டி விட்டுருப்பான். 10 வயசுல சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்லியிருப்பான். 18 வயசுல பைக் வாங்கி கொடுக்க சொல்லி அடம் பிடிச்சிருப்பான். அந்த பைக்கை ஓட்ட தெரியாமல் ஓட்டி கீழே விழுந்து எங்கேயாவது சொருகி உனக்கு செலவு மேலே செலவு வச்சிருப்பான். ஆனால் நான் எவ்வளோ நல்ல ஒரு பொண்.
ஆ சொல்லு சொல்லு, வாயில சொல்லு, நீ எல்லாம் ஒரு பொண்ணு. நீ
மா, நான் ஒரு பாய்ஷ் கேர்ள்மா.
என்ன எலவோ, நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? என்ன பொண்ணு பெத்து வச்சிருக்கேனே, என்னதான் திட்டுறாங்க.
அந்த 4 பேர் செத்துட்டாங்கன்னு நினச்சேன், அவங்க என்ன சாவலையா?
ஏய் சீ, கையெடு. இது இல்லாம வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கியே.
மா, மீம் கிரியேஷன்மா.
என்ன எலவோ, இதெல்லாம் போய் வெளியே எப்படி சொல்றது?
சொல்லாத. மீம் கிரியேட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதுக்கெலாம் அவ்வளோ க்ரியேட்டிவிட்டி வேணும். உனக்கு எங்கே தெரிய போகுது? சரி, நான் வெளில போகிறேன், நைட் வரதுக்கு லேட் ஆகும். சரியா? பாய்.
கடவுளே, என் பொண்ணு ஒரு நாள் ஆச்சு நான் பொண்ணா பார்க்கணும்.
டே மச்சான், எந்தர்ரா.
ஏய் யாரா அது?
டேய் எந்தர்ரா.
அக்கா துணி துவச்சி வச்சிருக்கேங்க, திரும்ப காய வைக்க.
டேய் எந்தர்ரா, நான் அக்கா இல்லடா.
யாரா அது? ஏய் மச்சான் நீயா?
ஏன்டா நீ வேற, நானே கடுப்பில் இருக்கேன்.
ஏன் என்னாச்சு?
நேற்று என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து இன்சல்ட் பண்ணிட்டான் மச்சான். அவனுக்கு ஏதோ வேலை கிடச்சிருக்கான், 1 லட்ச ரூபா சம்பளமா சொல்லிட்டு போகிறான்டா. தோ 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 சேம் ரியாக்ஷன் மச்சான், மீ ஆல்சோடா. இதெல்லாம் ஏன்டா என்கிட்ட சொல்கிறேன்னு கேட்டா, என்ன பார்த்தா அது இன்ஸ்பயர் ஆகு, இன்னும் மீம் கிரியேட்டராக சுற்றிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கலாச்சிட்டு போயிட்டான்டா.
ம் மச்சான், எனக்கு உன்னை என் குருன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு மச்சான்.
டேய் ஏன்டா?
பின்ன என்ன மச்சான், அவன் யார் உன்னை கலாய்க்கிறதுக்கு? நீ போடு மச்சான் ஒரு மீம் அவனை கலாய்ச்சு.
சும்மா இருடா.
மச்சான், எம்எல்ஏ மினிஸ்டரே கலாய்க்கிறான், அவன்லாம் ஒரு ஆளா? நீ போடு மச்சான் மீம் அவனை கலாய்ச்சு.
டேய் சும்மா இருடா.
மச்சான் நீ போடுற, என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
டேய் சும்மா இருறான்றேன்.
டேய் நீ போடுறா.
போட்டுறேன் மச்சான்.
ம்
ஓகேவா? ஆ வேணாமா?
வேணாம், வேற டெம்ப்ளேட்.
ஆ இது ஓகேவா?
ஆ இது ஓகே, இது ஓகே.
ஆ ஆ இப்போ பாரு.
ரைட்டு மச்சான்.
ஆ.